வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்ற இந்த பிரபஞ்சம் நம்ம கற்பனைக்கு எட்டாத பல ஆச்சரியங்களை உள்ள வச்சிருக்கு. நமக்கு தெரிஞ்ச விதிகளையெல்லாம் தாண்டி நம்மள பிரமிக்க வைக்கிற இடங்கள் இதுல ஏராளம். வாங்க, நாம சேர்ந்து இந்த விசித்திரமான பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம்.
வாங்க, ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். சூரிய அஸ்தமனம்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்றது என்ன? ஒரு அழகான சிவப்பு இல்லனா ஆரஞ்சு நிறம் இல்லையா? ஆனா எல்லா இடத்துலயும் சூரிய அஸ்தமனம் அப்படிதான் இருக்குமா?
இதுக்கு பதில் நம்ம செவ்வாய் கிரகம் தான். ஆமாங்க, அங்க சூரிய அஸ்தமனம் நீல நிறத்துல இருக்கும். இதுக்கு காரணம் அங்க இருக்கிற வளிமண்டலம் தான். நம்ம பூமியில காத்துல இருக்கிற மூலக்கூறுகள் நீல நிற ஒளிய சிதறடிக்குது. ஆனா சாயங்காலத்துல சூரியனோட ஒளி ரொம்ப தூரம் பயணிச்சு வரதால சிவப்பு நிறம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு வந்து சேருது. ஆனா செவ்வாய் கிரகத்துல விஷயம் வேற. அங்க இருக்கிற ரொம்ப சின்ன தூசு துகள்கள் நீல நிற ஒளிய நேரா முன்னாடி சிதறடிக்குது. இதனால சூரியனை சுத்தி ஒரு அழகான நீல வளையம் தெரியுது. பார்க்கவே செமையா இருக்கும்ல?
சரி, நம்மளுடைய இந்த பயணத்துல மொத்தம் 4 ஸ்டாப்ஸ் இருக்கு. முதல்ல பிரபஞ்சத்தோட விசித்திரமான வானிலை, அடுத்து அளவிட முடியாத பிரம்மாண்டங்கள், அப்புறம் விண்வெளியோட வினோதமான விதிகள், கடைசியா பிரபஞ்சத்துல நம்ம தடம் என்னங்கறத பத்தி பார்க்க போறோம்.
முதல் ஸ்டாப், பிரபஞ்சத்தின் விசித்திரமான வானிலை. இங்கே நாம பார்க்க போறது வெறும் மழை பனி கிடையாது. அதையும் தாண்டி ரொம்பவே வினோதமான, நாம கற்பனையே பண்ண முடியாத வானிலை நிலவரங்களை பத்தி தான். HD 18973bன்னு ஒரு கிரகம் இருக்கு. இங்க மழை பெய்யும். ஆனா அது தண்ணி மழை அல்ல, உருகின கண்ணாடி மழை. அதுவும் எப்படி தெரியுமா? மணிக்கு 8700 கிலோமீட்டர் வேகத்துல பயங்கரமா காத்து வீசுறதால இந்த கண்ணாடி மழை நேரா கீழே விழாம பக்கவாட்ல புல்லட் வேகத்துல வந்து தாக்கும். நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்குல்ல.
அடுத்ததா வாஸ்ப் 76bன்னு ஒரு கிரகம். இங்க பகல் நேரத்துல வெப்பநிலை எவ்ளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? சுமார் 2400 டிகிரி செல்சியஸா. இந்த சூட்டுல இரும்பு கூட ஆவியாயிடும். அப்படி ஆவியான இரும்பு அந்த கிரகத்தோட குளிர்ச்சியான மறுபக்கத்துக்கு போகும்போது அங்க அது திரவமா மாறி, ஆமா நீங்க யூகிச்சது சரிதான், உருகுன இரும்பா மழையா பெய்யுது. கிளீசே 436b இந்த கிரகம் ஒரு பெரிய முரண்பாடு. இது ஒரு பனிக்கட்டி கிரகம். ஆனா அதோட மேற்பரப்பு வெப்பநிலை 439 டிகிரி செல்சியஸ். எப்படி இது சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா? காரணம் அங்க இருக்கிற பிரம்மாண்டமான ஈர்ப்பு விசை. அந்த ஈர்ப்பு விசை தண்ணிய பனிக்கட்டியாவே, ஆனா அதே சமயம் ரொம்ப சூடான திடமான நிலையில வச்சிருக்கு. அதனாலதான் இத எரியும் பனிக்கட்டின்னு சொல்றாங்க. விசித்திரமா இருக்குல்ல?
சரி, இந்த பகுதிய நாம சூரிய குடும்பத்திலேயே இருக்கிற ஒரு பிரம்மாண்டத்தோட முடிப்போம். வியாழன் கிரகத்தோட கிரேட் ரெட் ஸ்பாட். இது சாதாரண புயல் இல்ல, குறைஞ்சது 350 வருஷமா விடாம அடிச்சிட்டு இருக்கு. இதோட சைஸ் எவ்ளோ பெருசுன்னா நம்ம பூமி மாதிரி 3 கிரகங்களை இதுக்குள்ள சுலபமா அடக்கிடலாம். யோசிச்சு பாருங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது பகுதிக்கு போலாம்.
இங்க நாம விசித்திரமான வானிலையிலிருந்து நம்ம கற்பனைக்கே எட்டாத பிரம்மாண்டமான அளவுகளை பத்தி பார்க்க போறோம். -272 டிகிரி செல்சியஸ். இது எவ்ளோ குளிர்னு நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த வெப்பநிலை எங்க இருக்கு தெரியுமா? பூமராங் நெபுலால. பிரபஞ்சத்திலேயே இதுவரைக்கும் நாம கண்டுபிடிச்சதுல இதுதான் மிக குளிரான இடம். இன்னும் சொல்லப்போனா விண்வெளியோட பொதுவான வெப்பநிலையை விடவும் இது ரொம்ப ரொம்ப குளிர்.
அடுத்து சைஸ் பத்தி பேசுவோம். நம்ம சூரியன் எவ்ளோ பெருசுன்னு நமக்கு தெரியும். ஆனா ஸ்டீஃபன்சன் 218 நட்சத்திரம் முன்னாடி நம்ம சூரியன் ஒரு தூசி மாதிரி. இந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை விட சுமார் 2150 மடங்கு பெருசு. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இதுக்குள்ள கிட்டத்தட்ட 10 பில்லியன் சூரியன்களை நம்மால வைக்க முடியும். என்ன ஒரு பிரம்மாண்டம்!
சனி கிரகத்தோட வளையங்கள் ரொம்ப பிரபலம் இல்லையா? ஆனா J1407bன்னு ஒரு கிரகம் இருக்கு. அதோட வளையங்கள் சனியோட வளையங்களை விட 200 மடங்கு பெருசு. ஒருவேளை இந்த சூப்பர் சாட்டர்ன் நம்ம சூரிய குடும்பத்துல சனிக்கு பதிலா இருந்திருந்தா ராத்திரி வானத்துல முழு நிலவை விடவும் அதோட வளையங்கள் பிரகாசமா பெருசா தெரிஞ்சிருக்கும்.
பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய தண்ணீர் தேக்கம் எங்க இருக்குன்னு தெரியுமா? ஒரு பெரிய கருந்துளைய சுத்தி இருக்கிற ஒரு நீராவி மேகம் தான் அது. அதுல எவ்வளவு தண்ணி இருக்குன்னா, நம்ம பூமியில இருக்கிற எல்லா கடல் தண்ணியும் ஒன்னா சேர்த்தா கூட அதை விட 140 ட்ரில்லியன் மடங்கு அதிக தண்ணி அங்க இருக்கு. நம்பவே முடியல.
சரி, நாம இப்போ மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நம்ம பூமி இயற்பியல் விதிகள் செல்லுபடியாகாத விண்வெளியில மட்டும் நடக்கிற சில வினோதமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம்.
Cold welding. நம்ம பூமியில ரெண்டு உலோகத்தை ஒட்ட வைக்கணும்னா சூடு வேணும். ஆனா விண்வெளியோட வெற்றிடத்துல ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு உலோக துண்டுகள் சும்மா ஒண்ணுக்கொன்னு தொட்டாலே போதும், பர்மனண்டா ஒட்டிக்கும். இது விண்கலங்கள் கட்டுறவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி.
இது ரொம்ப சிம்பிளான ஆனா ஆச்சரியமான ஒரு விஷயம். வெள்ளி கிரகத்துல சூரியன் மேற்குல உதிச்சு கிழக்குல மறையும். ஏன்னா மத்த பெரும்பாலான கிரகங்களை விட அது உல்டாவா சுத்துது. சூரியன் ரொம்ப அமைதியா எரிஞ்சிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அது இல்ல. அது ஒரு மிகப்பெரிய சத்தத்தோட ஒரு கர்ஜனையோட எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா நல்ல வேளை விண்வெளி வெற்றிடமா இருக்கிறதால அந்த சத்தம் நம்ம காதுக்கு கேக்குறதில்ல. ஒருவேளை காற்று மட்டும் இருந்திருந்தா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல 24 மணி நேரமும் ஒரு ரயில் போயிட்டே இருந்தா எப்படி ஒரு இரைச்சல் இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு பயங்கர சத்தம் நம்மள சுத்தி எப்பவும் கேட்டுட்டே இருந்திருக்கும்.
நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இவ்ளோ பெரிய பிரம்மாண்டத்துல நாம எங்க இருக்கோம்? நமக்கும் இந்த பிரம்மாண்டத்துக்கும் என்ன தொடர்பு? வாங்க பார்க்கலாம்.
நம்புறீங்களோ இல்லையோ, நம்ம பால்வெளி மண்டலத்தோட மையம் ராஸ்பெரி பழம் மாதிரி சுவையா ரம் மாதிரி வாசனையா இருக்கலாம். ஏன்னா அங்க ஈத்தைல் ஃபார்மேட் ஒரு கெமிக்கல் இருக்கு. இதே கெமிக்கல் தான் ராஸ்பெரிக்கு சுவையையும் ரம்முக்கு வாசனையும் கொடுக்குது. சோ பிரபஞ்சத்தோட மையம் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு வாசனையில இருக்கலாம். இது உங்களை நேரடியா பிரபஞ்சத்தோட இணைக்கிற ஒரு விஷயம். ஒவ்வொரு வருஷமும் சுமார் 40,000 டன் விண்வெளி தூசி நம்ம பூமி மேல விழுது.
அதுல சில துகள்கள் இப்போ இந்த நிமிஷம் உங்க தலைமுடியில கூட இருக்கலாம். ஆமாம், நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. 1977ல வாயேஜர் விண்கலங்கள் மூலமா நாம பிரபஞ்சத்துக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனோம். ஒரு தங்கத்தட்டுல பூமியோட ஒலிகள், விலங்குகளோட சத்தங்கள், அப்புறம் 55 மொழிகள்ல வாழ்த்துச் செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதுல ஒரு குரல் நம்ம தாய்மொழியான தமிழ்ல ரொம்ப அழகா வணக்கம்னு சொல்லுது. பிரபஞ்சத்தோட எங்கேயோ ஒரு மூலையில நம்ம தமிழ் ஒலிச்சிட்டு இருக்கு.
நாம பிரபஞ்சத்துக்கு நல்ல செய்திகளை மட்டும் அனுப்பல, நம்ம குப்பைகளையும் அங்கதான் விட்டுட்டு வர்றோம். இன்னைக்கு பூமிய சுற்றி 100 மில்லியனுக்கும் அதிகமான குப்பை துண்டுகள் அதிவேகத்துல சுத்திட்டு இருக்கு. பழைய சேட்டலைட்கள், ராக்கெட் பாகங்கள்னு. இதுவும் பிரபஞ்சத்துல நாம விட்டு சென்ற ஒரு தடம்தான். ஆனா இது ஒரு ஆபத்தான தடம்.
பக்கவாட்ல பெய்யிற கண்ணாடி மழையில ஆரம்பிச்சு ராஸ்பெரி வாசனை வீசுற கேலக்சியோட மையம் வரைக்கும் இந்த பிரபஞ்சம் எவ்ளோ விசித்திரமானது, ஆச்சரியமானதுன்னு பார்த்தோம். நாமளும் நம்ம சார்பா ஒரு வணக்கம் சொல்லி பிரபஞ்சத்துக்கு அனுப்பியிருக்கோம். இப்போ கேள்வி இதுதான், இந்த பரந்த விசித்திரமான பிரபஞ்சத்துல இருந்து நாம அடுத்ததா கேட்க போற பதில் குரல் யாருடையதா இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?